ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் குருதர் ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கரூர்ல இருந்து பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ஐப்பசி மாச பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த மாதம் எப்போ பிறக்குது ஐப்பசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா அக்டோபர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்னு நாற்பத்தி நாலுக்கு மக நட்சத்திரத்துல இந்த மாதம் பிறக்குது இந்த மாதம் வந்து பார்த்தி நான் சொல்றது வந்து திருக்கணிதப்படி சொல்றேன் இந்த மாதம் வந்து மக நட்சத்திரத்துல பிறக்கிறதுனால தனுசு ராசியில இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்கள் கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும் என்ன பரிகாரம் பண்ணணும்னா ஏழை எளியர்களுக்கு ஆடை வஸ்திர தானம் கொடுக்கறது அதே மாதிரி இனிப்பு வழங்குறது பட்டாசுகள் கொடுக்கறது இந்த மாதிரி தானமாக கொடுக்கலாம் யாருன்னே தெரியாதவங்களுக்கு நமக்கு எந்த வகையிலயும் சம்பந்தம் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பேர் தான் தானம் இந்த மாதிரி கொடுக்கணும் அதே மாதிரி பசுமாட்டுக்கும் கன்று குட்டிக்கும் குடிக்கிறதுக்கு ஜலம் அல்லது வந்து கோதுமை மாவு இருக்கு இல்லைங்களா அதில் வெள்ளம் கலந்து கலக்கி அதுக்கு குடு குடிக்கிறதுக்கு கொடுங்க கொடுத்துட்டு அதை பதினாறு முறை வளம் வரணும் இதை நீங்கள் செய்யும்போது இந்த விபத்து கண்டம் அகால மரணம் இந்த பில்லி சூழிய ஏவல்கள் எதுவுமே உங்களுக்கு வராது ரெண்டாவது வந்து பொருளாதார ரீதியாக ஒரு வருடத்துக்கு உங்களுக்கு எந்த கஷ்டமுமே வராது ஸோ இதை செய்யுங்க இது வந்து திருக்கணிதப்படி மக நட்சத்திரக்காரங்க அதனால் வந்து மூல நட்சத்திரம் செய்யணும் வாக்கியப்படி வந்து பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரத்தில் இந்த மாத தனுசு தனுசுராசியில் இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரக்காரங்களும் செய்கிறது உங்களுக்கு வசதி இருக்குது என்னால் செய்ய முடியும் னா தரalama செஞ்சுக்கலாம் انا நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே திருக்கணிதப்படி தான் நான் சொல்றது இந்த மாதம் வந்து பாத்தீங்கனா உங்களுக்கு நிறைய நல்ல அமைப்புகள் ஆனா குரு அஷ்டமத்துக்கு போறாரு ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க அஷ்டமத்து குரு குருவோடே பார்வை இவ்வளவு நாளா இருந்துச்சு இந்த ஒரு மாசத்துக்கு குருவோடே பார்வை இருக்காது அதனால கவனமாக இருக்கணும் அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கனா தனுசு ராசிக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் ஐந்து குட செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல வராரு அதே மாதிரி ஏழு குட புதனும் பத்து குட புதனும் 12 ஆம் இடத்துல வராரு இதுல பிளஸ் உம் இருக்கு மை இருக்கு அதாவது தொழில் ரீதியாக நிறைய அலைச்சல்கள் இருக்கு ஆனால் அந்த அலைச்சல்கள் எல்லாமே ஆதாயமா இருக்கும் அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போறது உத்தியோகத்துக்கு வெளிநாட்டுக்கு போறது இந்த மாதிரி அமைப்பு இருக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெறுறாரு அப்போ காசு பணம் வரப்போகுது ஆசை அபிலாசைகள் எல்லாமே நிறைவேற போகுது நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமையும் அதே மாதிரி வந்து நல்ல லாபத்தோட அமையும் உங்களோட சிந்தனையே லாபத்தை நோக்கி இருக்கக்கூடிய அமைப்பை தான் மாறப்போகுது காசு பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும் ஏன்னா குரு வந்து உங்களுக்கு அஷ்டமத்தில் இருந்தால் கூட ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு ரெண்டாம் இடம்ங்கிறது பணஸ்தானம் நிறைய காசு பணம் வந்துடும் உங்களுடைய ராசி அதிபதிங்கிறதுனால அந்த பணம் எப்படி வருது அப்படிங்கிறதெல்லாம் மண்டை போட்டு குழப்பிக்க வேண்டாம் ஆனால் எப்படியாவது வந்துடும் அஷ்டமத்தில் இருக்கும்போது அது வந்து ஒரு உங்களுக்கு ஒரு சீக்கிரட்டான வழியிலேருந்து கூட வரலாம் இல்லை வந்து உழைக்காத வருமானம் வரதுக்குண்டான அமைப்புகளும் இருக்குது தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குங்க இந்த பத்துக்குடைய புதன் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வரனால அமைப்பு எப்படி இருக்குன்னா நிறைய அலைச்சல் இருக்குது நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அலைச்சல்கள் இருக்குது இந்த அலைச்சல்கள்லாம் உங்களுக்கு நல்ல லாபத்தை கட்டாயம் கொடுத்துரும் ஏன்னா பத்துக்குடையவர் பதினொன்று பன்னெண்டுலேருந்து பதினொன்று குடையவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கனால லாபம் அப்படிங்கிறது வரும் நல்ல லாபம் அப்படிங்கிறது வரும் நீங்கள் செய்ய கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ப்ராஃபிட்டாக உண்டான அமைப்புகள் தான் இருக்கு அதே மாதிரி தொழிலுக்காக வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள் உறுதியாக இருக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இதுக்கு ஆறு கூடைய பதினொன்று உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல லாபம்ங்க ஏன்னா உங்களுக்கு உத்தியோன உத்தியோகஸ்தான அதிபதியே சுக்கரனு சுக்கரன் எங்கே வராரு பதினொன்னாம் வீட்டுக்கு வராரு அப்போ உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல காசு பணம் சேர்க்கை இருக்குது நிறைய ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும் இன்க்ரிமெண்ட்டு போனஸ் அளவுக்கு இந்த மாதிரி நிறைய காசு இந்த மாதம் உங்கள் கையில் இருக்க இருக்கப்போது பொதுவாகவே வந்து உங்களுக்கு இவ்வளோ நாளாக ஏதாவது திறமைகள் இருந்தோ அது எக்ஸ்போஸ் ஆகாமல் இருந்துச்சுன்னா இந்த மாதம் வந்து பதினொன்று குடையவர் பதினொன்றாம் இடத்துல ஆட்சி ஆறு குடையமுன்னு அவர் தான் அப்போது உத்தியோகத்தில் இருக்கவங்க நீங்கள் எல்லாம் இந்த வேலையை செஞ்சீங்கன்னு பாராட்டுவாங்க அதே மாதிரி ஒரு ஹெட் ஆஃபீஸு உயர் அதிகாரிகள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க உங்களுக்கு மேலே அதாரிட்டியில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து உங்களை பாராட்டுவாங்க உங்களோட திறமைகளை அங்கீகரித்து வெளிநாட்டுக்கு அனுப்புறது இந்த வந்து ராசிக்காரங்களுக்கு உத்தியோக அல்லது தொழில் ரீதியாகவோ கட்டாயம் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் உறுதியாக இருக்கு இதை வேற கம்பெனிக்கு நான் போனோம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க இல்லை வந்து வெளிநாட்டுக்கு போய் நான் வேலை செய்யணும் நினைச்சிட்டு இருக்கீங்க இந்த மாதம் அது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க ஒரு தடவை வந்து முருகன் வந்து வழிபாடு பண்ணுங்க முருகனை வந்து எந்த அளவுக்கு வழிபாடு பண்றீங்களோ அளவுக்கு வந்து வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் சீக்கிரமான பிராப்தம் உங்களுக்கு கிடைக்கும் இதுக்கு அடுத்தது வந்து படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் வந்து நல்ல அமைப்புகள் இருக்கு நல்ல புத்தி கூர்மை நல்ல ஞாபகத்திறன் நல்ல மார்க் எடுத்து தேர்ச்சி பெறுறது இந்த மாதிரியும் போட்டித் தேர்வுகளை வெற்றி பெறக்கூடிய அமைப்புகளும் இருக்கு குரு மறைஞ்சிருந்தாலும் கூட அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல புத்திசாலித்தனமாக சாதுரியமாக செயல்படக்கூடிய அமைப்புகள் சில பேருக்கு இந்த பிளேஸ்மெண்ட் நீங்கள் வந்து கேம்பஸில் இன்ட்ரி அட்டன் பண்ணும்போது நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ரெக்ரூட்மெண்ட் ஆகிறது வேறு வேறு ஜாப் கிடைக்கிறது இந்த கவர்மெண்ட் ஜாப்ஸு ஐஏஎஸ் ஐபிஎஸ் சிவில் சர்வீஸு பேங்கிங் இந்த மாதிரி இதெல்லாம் எழுதுங்க அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஐந்தாம் இடத்தை உங்களுக்கு வந்து நாலாம் இடத்தை குரு பார்க்குறாரு அஷ்டமத்தில் இருந்தாலும் பதவி ஸ்தானத்தை பார்க்குறாரு ஏதாவது ஒரு பதவியில் போய் உட்காரதுக்கு உண்டான அமைப்பு ஏன்னா சுக்கரனு ஆட்சி பெற்றிருக்கு இதெல்லாம் வந்து ஒரு நல்ல அமைப்பு இருக்குது பதினொன்னாம் இடத்துல உங்களுக்கு பாக்கியாதிபதி பதினொன்னாம் இடத்துல நீச்சமாக இருக்காருங்க சூரியன் அப்போ நீச்ச பங்க யோகம் அப்போ கவர்மெண்ட் வேலை போய் உட்காரணும் அப்படிங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கனால இந்த விஷயங்களெல்லாம் மாற்றிக்கங்க முயற்சி பண்ணுங்க கட்டாயம் உங்களுக்கு அது கை கை மேலே பலன் கொடுக்கும் இது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் முயற்சிக்கு தயங்கவே மாட்டேங்க நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணுவீங்க அதே மாதிரியே ட்ரை பண்ணுங்க கட்டாயம் கிடைக்கும் ஹெல்த் ரீதியாக பிரச்சனைகள் வர செய்யும் ஒரு சிலருக்குலாம் இந்த சர்ஜரி மருத்துவ செலவு குரு வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு மருத்துவ செலவு இருக்குது அஷ்டமத்தில் இருந்துங்கிறனால சர்ஜரி கண்டம் அமைப்பு இருக்குது அதெல்லாம் பார்த்துக்கோங்க ஹெல்த் ரீதியாக ஏதாவது ஒரு மிஸ்டேக்கு அப்படின்னா திடீர்னு நமக்கு இப்படி வராது அப்படின்னு யோசிச்சுட்டுலாம் இருக்காதிங்க உடனே டாக்டர்கிட்ட போய் கலந்து ஆலோசிக்கோங்க ஒரு ஃபீஸை கன்சல்டிங் ஃபீஸை கொடுத்துட்டு உங்களுக்கு தெளிவுபடுத்திக்கிறதுல எந்த தப்புமே கிடையாது ஓகேங்களா அது பெரிய பிரச்சனையில் கொண்டு விட்டுறக்கூடாது அதனால அவேர்னஸாக இருந்துக்குங்க எப்போவுமே விழிப்புணர்வோடு இருந்துக்கங்க வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போங்க நாலாம் இடத்தை பார்க்குறாரு குரு ஆறாம் அஷ்டமத்தில் இருந்துட்டு நாலாம் இடத்தையும் பார்த்து பன்னெண்டாம் எல்லாரும் இடத்தையும் பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா வண்டி வாகனங்களை போகும்போது அது ஒரு விரயமாகவோ அல்லது விபத்தவோ மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதனால் கவனமாக போங்க முக்கியமாக இரவு நேரங்களில் ட்ராவல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அது எவ்வளோ எமர்ஜென்சியாக இருந்தால் கூட ஒரு ஆக்டிங் டிரைவரை போட்டு போங்க அப்படி கிடைக்கல அப்படின்னா ஃப்ளைட்டை பிடிச்சி போங்க ட்ரெயினில் போங்க பஸ்ஸில் போங்க ஆனால் நீங்களாகவே செல்ஃப் ட்ரைவ் பண்ணாதீங்க என்னால் முடியும்னு ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கும் நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க ஆப்போசிட்டில் வரவங்க நல்லா இருக்கணும் இல்லைங்க அதனால சொல்கிறேன் நான் நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா நல்லா இருக்கவங்களோட சேர்ந்து டிராவல் பண்ணிட்டு போகும்போது அது ஒரு பெரிய பிரச்சனைகளாக மாறாது பொதுவாகவே திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை குரு கொடுத்துடுவாரு பூர்வீக சொத்துக்கள் உயில் சொத்துக்கள்லாம் இதெல்லாம் வந்து நல்ல ஆதாயம் கிடைக்கும் திடீர்னு ஒரு உயில் சொத்து உங்களுக்கு வந்துடும் சில பேருக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சு நல்ல அதிர்ஷ்ட திசையாக இருக்குது குருவோடைய புத்தி இது மாதிரி வந்து உங்களுக்கு சுக்கரனுடைய திசா புத்தி இது மாதிரி இது மாதிரி நடக்குது அப்படின்னா இந்த புதன் திசை நடக்குது சந்திர திசை நடக்குது இந்த மாதிரி விஷயம் விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா பினாமி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது திடீர்னு ஒருத்தங்க பெரிய ஆள் நல்ல பொசிஷனில் இருக்கவங்க பினாமி ஆகிறதுக்கு பினாமி ஆக்கி விட்ருவாங்க உங்களைய அதுக்கப்புறம் அது எப்படின்னு பார்த்துக்கோங்க பட் ஆனால் பினாமி சொத்துக்கள் வரது அதே மாதிரி உயில் சொத்துக்கள் வரது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்லாம் இந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு உண்டானதுக்கு பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு உங்களுக்கு ஒரு நல்ல ஃபேவராக மாறுறதுக்கு உண்டான விஷயங்கள் கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டத்தை கொடுத்துரும் மஸ்தானத்தில் குரு இருக்காரு பாக்கியஸ்தான பேருவேன் நீச்சமாக இருக்கனால கஷ்டங்கள் அவமானங்களை சந்திக்கிற மாதிரி வரும் ஆனால் காசு பணமும் வந்துடும் அது எல்லாத்தையும் சமாளிச்சுருவீங்க பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை இது பண்ணி இன்னொரு விஷயத்தை சமாளிக்கிறதுல வல்லவங்களாக இருப்பீங்க ஆனால் ஒரு பிரச்சனையை தீர்க்கமாக முடிவுக்கு கொண்டு வரதுக்கு என்ன வழியோ அதை மட்டும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக பாருங்கள் சமாளிக்கிறது இயற்கையாக உங்களுக்கு இருக்காது வந்துடும் இல்லைன்னா ஆனால் எவ்வளோ நாள் சமாளிச்சுட்டே இருப்பீங்க ஒரு முற்றுப்புள்ளி தான் தேவை அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் செயல்படணும் உங்களுடைய ராசியை சனி பார்க்குது நீங்க நினச்சா நினைச்ச விஷயத்தை செய்ய முடியாது சோம்பேறித்தனமாகும் அப்படியே வந்து ரொம்ப லேசியா இருக்கக்கூடிய கவலைகள் போய் உங்களுடைய ராசிக்கு குரு பார்வை இல்லாமல் போகுது போதாக்குறைக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது அதனால நிறைய விரயங்கள் வருதுன்னு கவலைப்படாதீங்க எல்லாமே மாறக்கூடியது சூக்கிரமான சூழ்நிலைகள் மாறும்ங்க நிறைய காசு பணம் வரும் காசு பணம் பல வகையிலிருந்து வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு வீடு கட்டக்கூடியது வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது உத்தியோகத்துக்காக இடம் வாங்குறது வண்டி வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகள் அதே மாதிரி தொழிலுக்காக வாகனம் வாங்குறது வண்டி வாங்குறது இந்த மாதிரி ஒரு இடத்த வாங்கி போடுறது இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு கை கூடும் பொதுவாகவே வந்து கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு நிறைய டெவலப்மெண்ட் கிடைக்கும் நெகட்டிவாகவும் நீங்கள் போர்ட்ரேட் ஆகிறது உங்களுக்கு ஒரு வில்லன் ரோல் கிடைக்கும் அதிலேருந்து நீங்கள் நல்லா ஜெயித்து வரக்கூடிய அமைப்புகள் மீடியாவில் போய் ஒரு சான்ஸ் கிடைக்கிறது கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்கனால வெளிநாட்டுக்கு போய் நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் சின்ன வாய்ப்பாக இருந்தால் கூட அதை உதறி தள்ளாமல் இப்போ வரக்கூடிய சின்ன வாய்ப்பை யூஸ் பண்ணும்போது நாளைக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் வாய்ப்பு உங்களை தேடி வந்து காத்துக்கிட்டு இருக்கும் அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வருது இந்த டைமில் என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைக்குதோ அதை கட்டாயம் இருக்கவங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் தான் குரு இருந்து பார்க்குது வருமானம் வரும் மூலியமா வரும் ஆனால் பிரச்சனைகளையும் கூட சேர்ந்து வரும் பணமும் வரும் ஒரு கையில் லஞ்ச பணமும் வரும் இன்னொரு கையில் அரஸ்ட் வாரண்ட்டும் வரும் இது எல்லாமே நீங்கள் முடிவு தான் பண்ணிக்கணும் அஷ்டமத்தில் இருக்கும் போது அவமானங்கள் பழி சொல்கள் பனிஷ்மெண்ட் இதெல்லாம் கிடைச்சிடும் அதனால துறையில் இருக்கக்கூடிய தனுசு ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்படுறது நல்லது அரசியல்வாதிகளுக்கு நெகட்டிவாக இருந்தாலும் சரி சரி இருந்தாலும் ஒரே மாதிரி எடுத்துட்டு நண்பனும் எதிரியும் நெகட்டிவாக வரும் ஆனால் நீங்க நிறைய பேத்துக்கு சென்று பிரபலம் ஆவீங்க ஆனால் கொஞ்ச நாள் அதெல்லாம் மாறி அப்படியே பாசிட்டிவ் அது எதுவுமே அரசியல்வாதிகள் கிட்ட மனசுக்குள்ள போய் சேராது ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமைப்புகள் இருக்கு நிறைய புது புது விஷயங்கள் நடக்க போது மக்களுடைய ஆதரவு கிடைக்குது பிரபலிய யோகம் கிடைக்கிது நிறைய புதிய மனிதர்களுடைய தொடர்புகள் அது மூலியமாக அமைப்புகள் காசு பணம் நிறைய சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு பதினொன்றாம் இடத்துல சூரிய நீச்சமாக இருக்கு அதனால அரசியல்வாதிகளுக்கு அரசாங்கம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சம்பந்தப்பட்டவங்களாம் நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது உயர்வான நிலையில் தான் இருக்கு தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு இவ்வளோ நாளா வந்து கணவர் இருந்த சுமூகமான உறவுகள் எல்லாமே இந்த டைம்ல கொஞ்சம் மாறுபாடு இருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும் பொதுவாகவே தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டை தவிர்த்துருங்க உங்கள் மேலே தப்பு இருந்தாலும் இல்லைனாலுமே ஆர்கியூமெண்ட்டை தவிர்த்துருங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது பெண்களாக இருந்தால் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தணும் ஸ்தானத்துக்கு குரு வந்திருக்காரு அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் நீங்கள் கூடுதலாக கவனம் செலுத்தணும் இப்போ நீங்கள் புதுசாக ஏதாவது விஷயம் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்டால் பிரச்சனைகள் நிறையா வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் கலந்து வீட்டில் உங்களுடைய வெல்விசர்கிட்ட கலந்து ஆலோசித்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு முடிவெடுங்க குடும்பத்துடைய ஆதரவுகள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கனால கொஞ்ச நாள் காத்திருந்து ஒரு விஷயங்களை நீங்கள் செய்யுங்க ஆனால் சக்ஸஸ் அப்படிங்கிறது உறுதி எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் எடுத்தோம் கௌத்தோம்னு செய்யாமல் நிறுத்தி நிதானமாக யோசிச்சக்கப்புறம் செஞ்சீங்க அப்படின்னு உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் சிறப்பான பலன்கள் அமையும் காசு பணம் நிறைய சேகரிக்க முடியும் புது புது விஷயங்கள் வேண்டாம் பொதுவாகவே ஆடை ஆபரண இதெல்லாம் உண்டு ஆபரணிக்கும் பொருளாதார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு கடன் ரீதியாக இருக்கக்கூடியது இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனைகளும் இருக்கு ஆனா பொருளாதாரம் இருக்கும்போது நிறைய விஷயங்களை காசு பணத்தை வச்சு சமாளிக்கக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேட்குறது கட்டாயம் என்ன ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்